உலகம் முழுதும் பறந்து விரிந்திருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். மனிதன் ஒவ்வொரு நாளும் யோசிக்கிறது என்ன? நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும். இப்போ நம்ம சில நல்ல முடிவுகளை எடுக்கணும். அந்த முடிவுகளை எப்படி நம்ம அடையிறதுக்கு உண்டான சில எளிய தீர்மானங்களை அதை வகுத்து பிரித்து நம்ம அதை பின்பற்றினா நம்ம எடுத்த முடிவுகளை அடையிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை நம்ம உருவாக்கலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எது மலை போல் தெரிஞ்சாலும் சரி, அதை சின்ன சின்ன விஷயங்களாக பிரிச்சுட்டு செஞ்சிங்கன்னா அந்த விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சு முடிக்கலாம். இது உண்மை. வாழ்க்கையில் சில விஷயங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வலியை கொடுக்க கொடுக்க பயங்கர ஸ்ட்ராங்கான விஷயமா மாறும். அதுக்கு ஒரு உதாரணம் உங்கள் உடலும் மனமும். கொஞ்சம் கொஞ்சமாக உடலுக்கும் மனசுக்கும் ஸ்ட்ரெஸ் கொடுத்து பழகுங்க. எது எப்படி செய்யணும்னு யோசிக்கும் போது தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா, அதிலிருந்து தோற்றுறக்கூடாதுன்னா என்ன செய்யக்கூடாதுன்னு யோசிங்க. அதை செய்யாமல் இருந்தாலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. 80% வெகுமானங்கள் 20% விஷயத்தில் கிடைக்கிது. 20% வேலை 80% வெகுமானங்கள் கிடைக்க வைக்குதுன்னு நினைக்கும்போது அப்போது 80% தேவையே இல்லாமல் செய்யறதை நிறுத்திட்டு தேவையானதை செய்ய ஆரம்பித்தோம்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இந்த புத்தாண்டு காலங்களில் நீங்கள் நினைத்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கணும். இனிய தை திருநாள், உழவர் திருநாளாம் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.